அனைவருக்கும் வணக்கம் சுப மாரிமுத்து இருந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு மூல இன்னைக்கு நான் சொல்ல போறேன் தெரிஞ்சுக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில் மூல நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட உங்களுக்கு தெரியுமா ஆதி மூலம் எவ்வளவு பெரிய மூலாதாரமாக இருந்தாலும் நீ மூலாதாரம் இல்லாமல் பேசாதேன்னு சொல்கிறாங்கல்ல அப்பேற்பட்ட மூல நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரக்காரர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஆன்மீகத்தை வளர்த்திட்டு வெளியில் சும்மா போர்ட்ஸாக இருப்பாங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தைரியம் யாருக்கிட்ட இருக்குது ஆணாயி இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மூல நட்சத்திரம்னா என்ன சாதாரணமாக மூல நட்சத்திரம் வந்து நாய் இந்த பெண் நாய் மூல நேர் பார்த்தீங்கன்னா பெண் நாய்னு வரும் இந்த நட்சத்திரக்காரர்களை இந்த பெண்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அவங்கள மாதிரி பிள்ளை வளர்த்துறதுக்கு யாராலையும் முடியாது இந்த பெண் நாய் அப்படின்னா இந்த நாய் குட்டி போட்டுச்சுன்னா மூல நட்சத்திரத்துக்கு நாய் வரும் பெண் நாய் இதாக குட்டி போட்டுரும் குட்டி போட்டால் யாராவது மனிதர்கள் பக்கத்தில் போனால் இந்த குட்டியை தான் தூக்கம் வந்து தூக்கம் வராங்களோன்னு சொல்லி போட்டு அது அருன்னு கடிக்கிறதுக்கு வரும் அப்போ இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா நாய் கடிச்சு போடு அதனால் துரத்தி விட்டு போகிட்டுன்னு இவங்க துரத்தி விட்டுருவாங்க இது என்ன பண்ணுனா என்னடா இப்படி துரத்துகிறாங்களு சொல்லி போட்டு அது போய் இன்னொரு இடம் தேடாது இந்த குட்டியில் பூரா வாயில் கவிட்டு போய் இன்னொரு இடத்துல போய் பறித்து இடத்துக்கு ரெண்டு இடம் மூணு இடத்த மாற்றி அந்த பிள்ளைகளை பூரா காப்பாற்றி அதுகளையும் கூட வச்சுக்கோ கடைசி வரைக்கும் இந்த குணம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு அதே தான் பெண்களும் அவங்க மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா புருஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது கெட்டது நடந்தாலும் அந்த குழந்தைகளை காப்பாற்றுற சக்தி என்றைக்கு அந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டு என்றைக்கி கையில் எதையாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டே இருக்கும் பாரு கையில் ஒரு பையன் இருக்கும் இல்லாட்டி கையில் குழந்தை இருக்கும் கையில் ஏதோ ஒன்று பிடிச்சி தான் போகும் சும்மாவே இருக்காது வர்ற கை வீசி நடந்து போன சரித்திரம் இருக்காது நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தது குரங்கு குரங்குட்டி பார்த்துக்கிறீங்களா கையில் ஒரு குட்டி தாவி தாவிடுத்தா ஒரு மரத்துக்கு மரம் சாடு ஏதோ ஒன்று கையில் வச்சுக்கிட்டே இருக்குது இந்த குணம் முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி சொன்னாங்களோ அப்படியே வாழ்வாங்க அவ்வளோ ஒரு அஞ்சாத நெஞ்சம் படுத்த ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் ஒரு சூழ்நிலையில் ராமர் போரில் ஏதோ ஒரு ஒரு இழப்பை சந்திக்கிற மாதிரி ஒரு சோகம் அடையும் போது ஒரு திடகாத்திரமான தைரியத்தை கொடுத்து ராமருக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செஞ்சவர் ஆஞ்சநேயர் அப்பேற்பட்ட நட்சத்திரம் அதனால் உதவி செய்யும் மனப்பக்குவம் என்னைக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு அப்பேற்பட்ட நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரக்கார பிடிச்சா மூல நட்சத்திரக்காரர் நல்லா இருக்கலாம் ஒரு காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருந்துச்சு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சதய நட்சத்திரக்காரர் தான் நட்பு நட்சத்திரம் சதய நட்சத்திரக்கார் மட்டும் இங்கே பக்கத்தில் நட்பு நட்சத்திரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சிறப்பெல்லாம் அடைவீங்க எல்லா காரியம் பற்றி அடையும் இந்த நட்சத்திரக்காரர் ஒன்று தான் அதுவும் பாருங்கள் மூல நட்சத்திரம் அது கேது அது சதய நட்சத்திரம் அது ராகு இது ராகு இது கேது இது தலை அது வாழு இது வாழ அது தலை பார்த்தீங்களா இங்கேயே கனெக்டிட்டாங்க அப்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில் சதை நட்சத்திரக்கார நட்பாக வச்சுக்கிட்டாங்கன்னா மூல நட்சத்திரம் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிட்டே போயிட்டுருக்கு போகிற காரியம் அனைத்துமே நடக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை முழுசாக அனுபவிக்கக்கூடியது சதய நட்சத்திரத்தை அப்போது அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க சதய நட்சத்திரக்காரர் நட்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் போகிற காரியம் செய்யமடையும் எடுத்த காரியம் கைகூடும் ஒரு பணம் கேட்க போனாலோ ஒரு கடன் கேட்க போனாலோ ஒரு செய்கிற தொழில் ஏதாவது பண்ணாலும் எல்லாத்துக்குமே இந்த அமைப்பு ஜாதக ரீதியாக இருக்குது இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு பவரை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போது இந்த சதை நட்சத்திரக்கார் வந்து என்றைக்கும் கும்பராசியில் பிறந்திருப்பாங்க அப்போ அந்த சதய நட்சத்திரக்கார காலையில் எந்திரிச்சு நல்லா இருக்கிறீங்களா சாப்பிட்டீங்களா டீ சாப்பிட்றீங்களா வாங்க டீ சாப்பிட போகலாம் டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா தெய்வத்தை நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடு கட்டி பிரவேசனம் பண்ணுறீங்க இந்த இடத்துல சதை நட்சத்திரக்காரர் வந்து விளக்கேற்றுனா தெய்வம் வீட்டு வீட்டுக்கு வந்துட்டு போகிறது போல பொருள் ஒரு தொழில் பண்றீங்க அங்கே வீட்டில் ஒரு விளக்கே தொழிலில் ஒரு விளக்கேற்றணும் கரெக்டாக சதை நட்சத்திரக்கார பிடிச்சி நீங்கள் விளக்கேத்துங்க அங்கே தெய்வம் வந்து உட்காந்துருச்சுன்னா அந்த வீடு காலி பண்ண வேண்டியதில்லை அது நூறு வருஷம் நீங்கள் இருப்பீங்க ஒரு குழந்த கர்ப்பிணி பெண்ணு அவங்க மூல நட்சத்திரம் சதை நட்சத்திரக்கார ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அந்த குழந்தை சுகப்பிரசுவாயிரும் இந்த காலத்தில் எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் நட்சத்திர கோலாட்டத்தில் இப்படி எல்லாம் சொல்ல முடியுமா இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னால ஒரு கேள்வி பிறக்குமல்லவா அதற்கு எல்லாமே இன்றைக்கி அது மூலாதாரமே அது மூல நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரமே மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு கேத்து திசையில் பிறந்திருப்பாங்க சதை நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்க ராகு திசையில் பிறந்திருப்பாங்க அப்போ ராகு திசையும் கேது திசையும் சேர்ந்தா அது எப்படி ஒரு அமைப்புன்னு பாரு எல்லாமே அங்கே தான் இருக்கு சில காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கணும்னு சொன்னா இப்படியெல்லாம் நீங்கள் ஜோசியத்தில் ஒரு சிறப்பான முறையில் நீங்கள் கொண்டு வரணும் அதற்காகத்தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க பயப்பட வேண்டியதில்லை எடுத்த காரியம் ஜெயமடையும் எல்லா காரியமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாக்கலாம் அதற்கு மூல நட்சத்திரக்கார் சதை நட்சத்திரக்கார் பிடித்தால் அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப சிறப்படையும் என்று சொல்லி வாழ்வது ஒரு முறை வாழ்தட்டும் தலைமுறை சுபமாரிமுத்து நன்றி வணக்கம்